தாய்நாடு வந்து சேர்ந்த 2500க்கும் மேற்பட்ட குடும்பங்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு நிரந்தர வேலைவாய்ப்பு, தங்குவதற்கு வீடுகள் வழங்கும் பொருட்டு தமிழர்களின் வாழ்வு உயர வாழ்ந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் 1976ஆம் ஆண்டு தமிழ்நாடு தேயிலை தோட்டக் கழகம் என்ற நிறுவனம் தொடங்கப்பட்டு இயங்கி வருகிறது. நீண்ட காலமாக குறைந்த சம்பளத்தில் வேலை செய்து குடும்பத்தை சமாளிக்க முடியாமல் அவதிப்பட்டு வந்த TANTEA தொழிலாளர்களின் கோரிக்கைகள் கடந்த 10 ஆண்டுகால பாஜக அதிமுக ஆட்சியில் கண்டுகொள்ளப்படாமல் கைவிடப்பட்டிருந்தது. தேயிலை தொழில் நட்டத்தில் இயங்கிய போதும் தொழிலாளர்களின் நாள் வருமானம் ரூபாய் 454 உயர்த்தி வழங்கப்படும் என்ற அரசின் மனிதாபிமான ஊதிய உயர்வு உத்தரவை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களிடம் தொடர்ந்து வலியுறுத்தி பெற்றுத் தந்தார் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. இராசா அவர்கள்.
மாண்புமிகு அண்ணன் ராசா அவர்கள் எந்த தொழிற்சங்கத்தின் உதவி இல்லாமல் இந்த கவனத்தை முதல்வர் அவர்களுக்கு பணிவோடு எடுத்து சொல்லி 290 ரூபாய் இடைக்கால சம்பளமாக வழங்கி கொண்டிருந்த தனியார் தேயிலை தோட்ட நிறுவனத்துக்கு இணையாக எங்களுக்கு ஒரு ஏறக்குறைய நவம்பர் மாதம் முதல் 454 ரூபாய் சம்பளம் உயர்த்தி கொடுத்து இந்த ஆண்டு தீபாவளிக்கு 20% போனஸும் எங்களுக்கு வழங்கி எங்களுடைய வாழ்வாதாரத்தை மேலும் உயர்த்தி இருக்கிறார்.
தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு 450.